அடிப்படையில் ஒரு கேள்வி என்ன இருக்குன்னா, பாஜக கூட யாரா சேர்ந்தா அவங்க கெட்டு போயிடுவோம், அவங்களுக்கு வந்து ஸ்பாயிலரா பாஜக இருக்கு. அது வந்து இப்ப கூட நம்ம வந்து எலெக்ஷன் பிரச்சாரத்துல தேஜஸ்வி யாதவ் சொன்னார், நிதிஷ்குமார் நல்லவர் தான், ஆனா பாஜக வந்து அவர் கெடுத்துருச்சு. அப்ப இப்ப பாத்தீங்கன்னா பாஜக ஒட்டுமொத்த கூட்டணிக்கே காம்ப்ளிமெண்டரியா மாறி இருக்கிற பாக்குறோம். சிராக் பாஸ்வான் தன்னுடைய வரலாறுல தன்னுடைய தகப்பனாருக்கு பிறகான ஒரு பெரிய வெற்றியை பெற்றிருக்கிறார். ஆர்ஜே இவங்க ஜேடியு வந்து அவங்களுடைய இதுல ஹையஸ்ட் கடந்த முறை பெற்றதோட கிட்டத்தட்ட டபுள் மடங்கு பெற்றிருக்கிறாங்க. பாஜக ஆபியஸா பெரிய வெற்றி பெற்றிருக்கு. இந்த பிஜேபி வந்து ஒரு காம்ப்ளிமெண்டரி ஃபோர்ஸா இல்லாட்டி ஒரு நெகட்டிவ் ஃபோர்ஸா இந்த ரிசல்ட் சொல்லக்கூடியது என்ன?
இல்லை, இதை காம்ப்ளிமெண்ட்ரி ஃபோர்ஸ் தான் சொல்லணும். ஏன் அப்படின்னா கொஞ்சம் பின்னால் ரெண்டாயிரத்தி இருபது ரெண்டாயிரத்தி பதினஞ்சு அந்த மாதிரி இதை பார்க்கும்போது பீகார்லேயே ஜேடியூ கொஞ்சம் தனித்து போனாங்க, எல்ஜேபி வந்து தனியை போட்டி போட்டாங்க. அது ஜேடியூவோட ஓட் பேங்கை பெரிய அளவில் பாதிச்சது. ரெண்டு பேரும் தனியே போகும்போது அது மிகப்பெரிய தோல்வியை அவங்களுக்கு கொண்டு வந்ததுங்கலாம். அப்ப ஜேடியூ தன்னுடைய பலத்தை இழக்கிறது, எல்ஜேபி தன்னுடைய பலத்தை இழக்கிறது. ரெண்டு பேருமே அட்ரஸ் இல்லாத அளவுக்கு போகக்கூடிய அளவுக்கு அங்க பெரிய அளவுல ஒரு சேஞ்ச் நடந்தது. அப்ப ரெண்டு பேரும் ஜாயின் பண்ணும்போது அப்பவும் அவங்களால தனித்த ஒரு பெரிய ஃபோர்ஸாக ஃபங்க்ஷன் ஆக முடியாது. பீ bihar மாதிரிய மாநிலம் ஒரு டெவலப்மெண்ட்டை எதிர்பார்த்து இருக்கக்கூடிய பீமரு ஸ்டேட்டில் அதுவும் ஒன் ஆஃப் the state. அப்போ பீகாருக்கு மிகப்பெரிய வளர்ச்சி திட்டங்கள் தேவையாக இருக்கிறது, இண்டஸ்ட்ரியலைசேஷன் தேவையா இருக்குது, அக்ரிகல்ச்சர், ஏன்னா அது eighty percent of the population அக்ரிகல்ச்சரை நம்பி இருக்கிறவங்க. அப்போ அக்ரிகல்ச்சர் ரிலேட்டடாக பெரிய அளவில் சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட ஃபண்ட்ஸ், சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட ஸ்கீம்ஸ் பெரிய அளவில் அந்த டிசைசிவ் புஷ் இல்லைன்னா பீகாரால தனித்து வளர முடியாதுங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. இந்த உண்மையை புரிஞ்சுகிட்ட நிதிஷ்குமாரும் எல்ஜேபியும்
அந்த டபுள் இன்ஜின் சர்க்கார் ஒர்க் ஆயிருக்கு. நம்ம யூபியில என்ன சொன்னாங்களோ, பீகார்ல என்ன சொன்னாங்க, ஸ்டேட் கவர்மெண்ட் சப்போர்ட் பண்ணுது, சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்பான்சர் பண்ணுது, ரெண்டு பேருமே சேர்ந்து வேலை பார்க்கலாங்கிற டபுள் இன்ஜின் சர்க்கார் ஒர்க் ஆகுது.
அப்படி மட்டுமே சொல்ல முடியுமானா இதுக்கு முன்னாலேயும் சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் ஸ்டேட் கவர்மெண்ட்டும் இணைந்து பணியாற்றிய காங்கிரஸ், லாலு பிரசாத் கட்சி இரண்டும் சேர்ந்து பணியாற்றிய போது bihar என்ன நிலைமையில இருந்ததுங்கிறதையும் நாம பார்த்தோம்.
டபுள் இன்ஜின் ரிவர்ஸ்ல போயிருந்திருக்கு.
ரிவர்ஸ்ல போச்சு. அப்ப ரெண்டு பேருக்குமே வளர்ச்சி, பீகாரின் வளர்ச்சி முக்கியமான ப்ரையாரிட்டியா இருக்கணும். ரெண்டு பேரும் சேர்ந்து பணியாற்றும் போது bihar என்ன மாதிரியான வளர்ச்சியை நோக்கி நகருங்கிறதுக்கு இன்றைய bihar ஒரு உதாரணம்.